நல்லபடியா.
Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அரூர் வந்து நிற்கிறேங்க. இங்கே பாருங்க, அப்பாவுக்கு தான் 3 பேனலில் போட்டு கொடுத்துங்குது. நான் உங்களுக்கு ஓகேவாண்ணா? இங்கே தான் பக்கத்து. நான் உங்கள் பேருண்ணா? ஓகேண்ணா. அப்பா உங்கள் பேர்?
பாண்டு.
பாண்டுங்களா? ஓகேங்களா? தண்ணி நீங்கள் ஆன் பண்ணால் அப்படியே தண்ணி அது பாட்டுக்கு ஓடினே இருக்கு. 3 பேனல் போட்டுனுக்குது. என்ன உங்கள் பேர்?
என் பேர் பாண்டு.
பாண்டு. உங்கள் பையன் பேர்?
செல்வம்.
ஓகே, சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஓகேப்பா. அங்கே மாதிரி நெல்லு கைன்னு வச்சுருக்கிறாங்க. இங்கே தான் தண்ணி, ஆயில் மோட்டர் எல்லாமே வச்சு இப்போ தான் 3 பேனல் போட்டு கொடுத்துருக்குது. சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
வச்சிருப்பா அப்படி, அவ்வளோதான்.